வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து ஏதோ ஒரு ஆங்கில புத்தகம் படிச்சிருக்காங்க. படிச்சுட்டு அதில் வந்து சில வார்த்தைகள்லாம் அவங்களுக்கு வந்து சந்தேகம் வந்திருக்கு. அதற்காக வந்து இந்த இதுக்கெல்லாம் என்ன பொருள்னு கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இதோட பொருள்கள்லாம் தெரியுதான்னு பாருங்கள் முதல்ல. ஸோ பேப், பேப், பேப்னா வந்து என்னென்னா, இப்போ பேபினா வந்து குழந்தைன்னு சொல்லலாம். ஆனால் பேபுன்றது வந்து வழக்கமாக வந்து இந்த மேலை நாடுகள்லாம் வந்து கணவனை மனைவியும் மனைவியை கணவனும் வந்து ஒரு அன்பான முறையில் கூப்பிட்றது, அவங்க அந்தரங்கமான முறையில் அவங்கள கூப்பிட்றது. Hi babe, how you doing அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ உதாரணத்துக்கு நம்ம தமிழில் வந்து அன்பே எப்படி இருக்க, டார்லிங், டார்லிங்லாம் சொல்ல மாட்டோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இதுதான் வந்து பேபுன்றது. ஸோ நீங்கள் பேபின்னு நினச்சிக்க வேண்டாம். குழந்தை வந்து BABY, BABY தான் குழந்தை, பேபி. இந்த பேபுன்றது இதற்கு வேறு பொருள் இருக்குது. அடுத்தது ரெண்டாவது வந்து வின்டேஜ். வின்டேஜ்னால் என்னென்னா, வழக்கமாக வந்து அதாவது வந்து பொதுவாக ஒயின் சம்மந்தமானது தான் இது. பழமையானதுன்னு சொல்லலாம். ஒரு ரொம்ப கிடைக்க தேடி கிடைச்சாலும் கிடைக்காத பொருள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் வந்து வின்டேஜ் பொருள்னு சொல்லலாம். ஆனால் மிக முக்கியமாக வந்து இது வந்து வைனுக்கு வந்து பழங்காலம் ரொம்ப காலம் ஆக ஆக வந்து வைன் வந்து ரொம்ப சுவையாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நான் வைனெல்லாம் வந்து குடித்தது கிடையாது, டேஸ்ட் பண்ணி பார்த்ததும் கிடையாது. அவங்க சொல்கிறது மூலமாக சொல்கிறேன் நான் உங்களுக்கு. ரொம்ப பழங்காலம் திராட்சை பழம் வந்து பழமை ஆக ஆக நல்லா அப்படியே அதோட சுவை வரும் போல் இருக்குது. அதுதான் வந்து அப்போதைக்கு அதை செஞ்சது ரொம்ப என்ன சொல்கிறது, மிக சிறந்ததாக இருக்கும் அப்படின்றதுக்கு தான் வின்டேஜ். நம்ம என்ன பொருள் எடுத்துக்கலாம்னா, பழமையான புராதான பொருள், கிடைக்கிறதுக்கு ரொம்ப அரிதான பொருள், அந்த பொருளையும் சொல்லலாம். ஒரு வின்டேஜ் கார் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி. ஸ்டூவர்டஸ், ஸ்டூவர்டஸ், ஸ்டூவர்டஸ்னால் வந்து ஒரு பணிப்பெண். அதே சமயத்தில் இது பணிப்பெண்ணுன்னு சொல்லும்போது முக்கியமாக வந்து விமானத்தில் வேலை செய்கிறாங்க இல்லையா, கொண்டு வராங்க நமக்கு சாப்பாடு உணவு அதெல்லாம், அவங்களுக்கு தான் சொல்கிறது விமான பணிப்பெண், ஃப்ளைட் ஸ்டூவர்டஸ்ன்னு சொல்லுவாங்க, அல்லது ஃப்ளைட் அட்டெண்டன்ட்டுன்னு சொல்லலாம். அதுதான் ஸ்டூவர்டஸ். பொதுவாக சொல்கிறது இருந்தால் ஸ்டூவர்டஸ் பணிப்பெண். க்ரீம் பை, இது ஆக்சுவலாக வந்து ரெண்டு வார்த்தையாக வரணும்.
ஸோ நானும் அதை திருத்தலை, அவங்க கொடுத்தது அப்படியே போட்டிருக்கேன். ஒரே வார்த்தையாக போட்டாலும் ஒன்றும் தவறு கிடையாது. க்ரீம் பை. க்ரீம் பைன்றது வந்து என்னென்னா ஒரு உணவுப் பொருள், ஒரு வட்லாப்பம் சொல்கிறோம் பாருங்க, அந்த மாதிரி வட்லாப்பம் மாதிரி. பைனா வந்து நல்ல ஒரு தித்திப்பான உணவு, அடை மாதிரி செய்கிறது, கேக்கு மாதிரி செய்கிறது. ஸோ அது க்ரீம்ன்னும் போது நம்ம வெண்ணெயை கடைஞ்சி க்ரீம் எடுக்கிறோம் இல்லையா? கிருஷ்ண பகவான் நல்லா வெண்ணெயை தின்னுக்கிட்டு இருந்தார் குழந்தையாக இருந்தபோது. அந்த க்ரீமு தான் வந்து இது க்ரீம் பை. இது க்ரீமால் ஆன பை, க்ரீம் பை. அடுத்தபடியான வார்த்தை வந்து பொலிசியேர். பொலிசியேர்ன்றது வந்து ஃப்ரெஞ்சு வார்த்தை ஆக்சுவலாக. ஸோ அப்படின்னா வந்து என்னென்னா பெண் காவல்துறை அதிகாரி, போலீஸ் சொல்கிறோம் இல்லையா, அதுதான். ஆனால் இது பெண். இது வந்து ஃப்ரெஞ்சு வார்த்தை. இது ஆங்கிலத்தில் சொல்கிறது வந்து ப்ளீஸ், ப்ளீஸ் தான் சொல்லுவோம். ஸோ சில பேர் வந்து அதாவது ஆங்கிலம் வந்து இரண்டாவது மொழியாக இருக்கிறவங்க வந்து, அல்லது இந்தியாவிலையும் வந்து எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, போலீஸுன்னு சொல்லுவாங்க. போலீஸ்ன்னு அது கரெக்டான உச்சரிப்பு கிடையாது. ஆங்கிலத்தில் சொல்கிறது இருந்தால் போலீஸ், கீழே போகணும் அது. ப்ளீஸ், ப்ளீஸ் பாருங்க, ப்ளீஸ், ப்ளீஸ், போலீஸ் கிடையாது, ப்ளீஸ். ஸோ இது ஃப்ரெஞ்சு வார்த்தை பொலிசியே. இதுவே வந்து அந்த ஈ எடுத்துட்டால், கடைசி ஈ எடுத்துகிட்டு அது ஆண் போலீஸ் ஆகிடுவாங்க, ஆண் போலீஸ் ஆகிடுவாங்க அது ஃப்ரெஞ்சில். அடுத்தது நம்பர் 6ல் பாருங்கள், பெஸே. பெஸே. ஸோ நான் எப்படி அந்த எஸ்ஸை உச்சரிக்கிறேன்னு பாருங்கள், ஜ் சவுண்டு கொடுக்குறேன். ஏன்னா வந்து இந்த எஸ்ஸுக்கு முன்னாடி ஒரு வால் இருக்குது, ஐ இருக்குது. எஸ்ஸுக்கு பிறகு ஒரு வால் இருக்குது, ஈ இருக்குது இல்லையா? அப்படி ரெண்டு வால்க்கும், வால்னால் வந்து வவல்னு சொல்லக்கூடாது, வவல்னா வவால் ஆகிடும் இல்லையா? வவால்ன்றது வந்து பேட், பிஏடி பேட், பந்தடிக்கிற பேட்டுக்கும் பேட் சொல்லலாம், வவாலுக்கும் வந்து பேட் சொல்லலாம். இதுதான் வந்து பேட், வவ்வால் தமிழில் சொல்கிறோம் இல்லையா, வவ்வால் பேட். ஆனால் நான் இங்கே என்ன சொல்ல வந்தேன்னா வாவல், வாவல், வவலை வந்து அதாவது வவால்னு சொல்லக்கூடாது, வவல்னு சொல்லக்கூடாது, வவல்னு சொல்லக்கூடாது, வாவல். இதை தான் சொல்லுவோம், வாவல், வாவல், வாவல். ஸோ உயிரெழுத்துக்கள் அது என்னென்ன ஆங்கிலத்தில் இருக்குன்னு தெரியும். AEIOU, vowel. So வவல்னு சொல்லக்கூடாது, வவல்னு சொல்லாதீங்க, வாவல், வாவல். ஸோ இந்த எஸ் ஆகப்பட்டது இரண்டு உயிரெழுத்துக்களுக்கு இடையில் வந்தால் அந்த சவுண்டு வந்து ஜெட் சவுண்டு வரணும். ஸோ அதனால் இந்த BAISER எஸ்ன்னு சொல்கிறேன், ஆனால் உச்சரிக்கும் போது பெசேஸ்ன்னு சொல்கிறேன், பெசே. ஸோ பெசேனா ரெண்டு பொருட்கள் இருக்குது. இதுவும் ஃப்ரெஞ்சு வார்த்தை தான், இது இங்கிலீஷ் வார்த்தை கிடையாது. ஸோ இதில் வந்து முதல் வார்த்தை வந்து என்னென்னா விலை குறைக்கிறோம்னு சொல்கிறோம் இல்லையா, குறைக்கிறது எதுவாக இருந்தாலும் குறைக்கிறது, விலை குறைக்கிறீங்களா அப்படின்றதுக்கும் பெஸ்ஸே. அதே சமயத்தில் கிஸ் பண்ணுறதுக்கும் ஃப்ரெஞ்சில் வந்து முத்தம் கொடுக்கறதுக்கும் வந்து பெஸே சொல்லுவாங்க. அது வந்து வேர்பானது, இது வேர்பு ER வார்த்தை வந்திருக்கு இல்லையா, அதனால் வேர்பு வினைச்சொல்லு. நவுனில் வரும்போது பிசு சொல்லுவாங்க, வேறு பொருளில் வரும், வேறு இப்போ எழுத்துக்கள் வரும். நம்ம நிறைய போயிட்டே இருந்தோன்னா அப்புறம் வீடியோ வந்து ரொம்ப பெருசாகிடும், உங்களால் பார்க்க முடியாது. ஸோ அதனால் நான் சுருக்கமாக சொல்கிறேன், அதுக்கப்புறம் பிறகு ரொம்ப விரிவாக சொல்கிறேன். பெஸே. ஓகே, அடுத்ததாக வந்திருக்க வார்த்தை பர், PAR, per. அதுவும் வந்து ஃப்ரெஞ்சு வார்த்தை தான். அது எப்படின்னு சொன்னால், அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ப்ரெப்பொசிஷன், இடைச்சொற்கள் சொல்கிறோம் இல்லையா, அதில், இதில், தமிழில் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு தான். அதாவது வந்து ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிடுங்க. ஒருத்தவங்க வந்து ஒரு மாத்திரை கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு மெடிசன் கொடுக்குறாங்கன்னா 3 டைம்ஸ் அ டேன்னு சொல்கிறோம் இல்லையா, 3 டைம்ஸ் அ டே. ஸோ ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிடுங்கன்றது தான். ஃப்ரெஞ்சில் சொல்கிறதா இருந்தால் 3 fois par jourன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் ரொம்ப அதை ஃப்ரெஞ்சு தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. நிறைய ஃப்ரெஞ்சு படிக்கிறவங்களா இருந்தால் சொல்லுங்கள், நான் உங்களுக்காக ஃப்ரெஞ்சில் போடுறேன். இது வந்து இந்த ஃப்ரெஞ்சு வார்த்தைன்றதுக்காக நான் சொல்கிறேன். பர் ஜூர், ஜூர்னா ஒரு நாளைக்கு, நாள், ஜூர்னா பர்னா ஒரு நாளைக்கு. ஸோ இந்த அதற்கு இதற்கு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிடுங்கன்றது தான் பர். இன்னொன்று என்ன பொருளில் வரும்னு சொன்னால், ட்ரெயினில் போகிறேன், பை ட்ரெயின், BY by சொல்கிறோம் இல்லையா, ட்ரெயினில் போகிறேன், பஸ்ஸில் போகலாம், பை பஸ். அதாவது வந்து சமைக்கிறது வந்து கேஸால் சமைக்கிறோம், பை கேஸ். இதுக்கெல்லாம் இந்த பொருள் வந்து பர் அப்படின்றது. ஸோ அடுத்த வார்த்தை பேட்ரன், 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 பேட்ரன். பேட்ரன்னா வந்து பேட்ரன்னு சொல்லுவாங்க, பேட்ரன். பேட்ரன்னு சொல்லக்கூடாது, அது வந்து அவ்வளோ சரியான உச்சரிப்பு கிடையாது. பேட்ரன், பேட்ரன் அப்படின்னா புரவலர். புரவலர்னால் என்ன, ஒரு அறநிலையம் வச்சுருக்கோம், ஒருத்தருடைய நினைவாக வந்து அவங்க அந்த என்ன சொல்கிறது செலவெல்லாம் செஞ்சு ஒரு பராமரிக்கிறாங்க இல்லையா, நிதி உதவி செஞ்சு, அதான் புரவலர்னு சொல்கிறது. பாரி ஒரு புரவலர் இருந்திருக்காரு இல்லையா பழங்காலத்தில், இந்த மாதிரி அதுக்கு தான் வந்து பேட்ரன். ஸோ அதாவது வந்து நிதி உதவி கொடுத்து பல படிக்க வைக்கிறது, அல்லது வந்து எழுத்தாளர்களுக்கோ அல்லது ஆர்டிஸ்ட்டுக்கோ அவங்களுக்கெல்லாம் வந்து அவங்களெல்லாம் வந்து நல்ல முன்னேற்றத்துக்காக வந்து செய்கிறது இல்லையா? அதுதான் வந்து பேட்ரன், புரவலர். ஸோ இந்த வார்த்தைகளை தெரிஞ்சுக்கும்போது நீங்கள் வந்து சில வாக்கியங்களும் அமைச்சிங்கன்னா இன்னும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் எப்பொழுதுமே. ஸோ நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு இது வந்து நீங்கள் பார்க்காம இருந்துட வேண்டாம். இரவில் நீங்கள் படுக்கும்போது கூட இதை வந்து நீங்கள் போட்டுட்டு கண்ணை மூடிக்கிட்டு கூட கேட்கலாம் இல்லையா? ஸோ ஏன்னா நான் வந்து ஸ்பெல்லிங்கோடு சொல்கிறேன், வார்த்தைகள்லாம் ரொம்ப பொறுமையாக சொல்கிறேன், அதனால் உங்களுக்கு நல்லா கேட்கும். இதை தான் பார்க்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை, போட்டுக்கிட்டு கூட நீங்கள் கேட்கலாம். So number 9, trade. Trade, ட்ரேட்னா வர்த்தகம் இல்லையா? ஸோ நீங்கள் வாக்கியம் அமைக்கணும்னா trade between the two countries has increased. Trade between the two countries has increased. HAS, has increased அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஸோ நான் ஒரு 2-3 ஒரு நிமிஷம் வந்து நான் ஆங்கிலத்தில் பேசுகிறேன், உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு புரியுதுன்னு பாருங்கள். So far how much can you understand these words? இந்த வார்த்தைகள்லாம் இப்போ வந்து எவ்வளோ அளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கு? So far can you understand these வேர்ட்ஸ்ன்னு சொன்னேன். நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. எல்லாமே உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சது இந்த வார்த்தையெல்லாம். I know, எனக்கு ஏற்கனவே தெரியும். I know means already I know அப்படின்னா எனக்கு ஏற்கனவே தெரியும். இல்லை இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, நான் கற்றுக்கிட்டேன், படித்து புரிஞ்சுக்கிட்டேன், யூஸ்ஃபுல்னு எழுதுங்க. ஓகே, let's continue, தொடருவோம். ஸோ ஸ்ட்ரிங், ஸ்ட்ரிங்னா வந்து ஒரு நூலும் சொல்லலாம், அதுக்கப்புறம் வந்து கம்பிகள் சொல்லலாம். உதாரணத்துக்கு கிட்டார் கம்பி சொல்லலாம், தந்தி, வீணை தந்திகள் சொல்லலாம் இல்லையா? இதோ இருக்குது பாருங்க இப்போ வீணை தந்திகள். ஸோ அந்த மாதிரிக்கும் வந்து ஸ்ட்ரிங் சொல்லலாம், இல்லை நூலுக்கும் சொல்லலாம். அடுத்தது ப்ரொசீஜர். ப்ரொசீஜர்னால் வந்து ஒரு முறைப்படி நடத்துறது, என்னென்ன செயல்முறைகள், விதிமுறைகள். பிலீவ், நம்பர் 12, பிலீவ்னால் வந்து நம்புறது. I believe you, நான் உங்களை நம்புகிறேன். I believe you இல்லையா? Believe, believe, believe. எல்லாத்துக்கும் எழுத்துக்கள், ஆங்கில எழுத்துக்களையும் பார்த்துக்கோங்க, ஸ்பெல்லிங்கையும். அடுத்தது பாலிஷிங். பாலிஷிங்னா நம்ம ஷூ பாலிஷ் பண்ணுறோம் இல்லையா? ஸோ எதை வேணால் பாலிஷ் பண்ணலாம், பாலிஷிங். இன்ட்ரீக்டு, இன்ட்ரீக்ட்னா என்னென்னா ஒரு ரொம்ப ஆர்வமாக இருக்கிறது.
அந்த வீட்டில் என்ன நடக்குது, போகிறாங்க வராங்க, என்ன நடக்குது, ஸோ அப்படி ஒரு ஆர்வமாக தெரிஞ்சுக்கணுன்னு இருக்கிறோம் பாருங்கள், அதுதான் intrigued, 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 intrigued. So இன்ட்ரிகேடெல்லாம் படிக்கக்கூடாது, intrigued. So number 15, betrothed, betrothed. பெட்ரோத்தல்னு சொல்கிறோம் இல்லையா, நிச்சயதார்த்தம் பண்ணுறாங்க இல்லையா, அதுதான் வந்து பெட்ரோத்ட், பெட்ரோத்ட், பெட்ரோத்ட். ஓகே, நான் வந்து இன்னும் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 25 வேர்ட்ஸ் கொடுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் இதுவே கொஞ்சம் ரொம்ப அதிகமாகுது. அதனால இப்போது இந்த இதோட நிறுத்திக்கிறேன். திரும்பி அடுத்த இதில் உங்களுக்கு இன்னும் நிறைய வார்த்தைகள் போடுறேன். எவ்வளோ அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றது சொல்லுங்கள். Don't forget to subscribe. Subscribe பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. மீண்டும் சந்திப்போம். Bye everyone.